வணக்கம், நான் அஜித்குமார் பேசுகிறேன். கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாநகரம், பட்டீஸ்வரம் பகுதி. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு அரசு பள்ளி. அரசு பள்ளியில் வந்து ஒரு பையனை பதினஞ்சுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் தாக்கி கொலை செய்துள்ளனர். இதன் பின்னணி எவ்வளவோ இருக்கலாம், ஆனால் பக்கத்தில் கஞ்சா வியாபாரம் நடக்கிறது. அங்கிருக்கும் பகுதியில் இருக்கும் மக்கள் தெரிவித்த செய்திதான் இது. இது சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இன்னொன்று வந்து காவல்துறை என்ன தூங்கி கொண்டிருக்கிறதா அப்படின்னு தான் நான் கேட்பேன். இப்போ ஒரு கடந்த ஒரு மூணு நாட்களா அந்த பகுதியில் காவல்துறையினர் இருக்காங்க. காரணம் என்னன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கக்கூடாது என்பதற்காக. இது முன்னாடியே அங்கே இருந்திருந்தா, முன்னாடியே அந்த இடத்துல அந்த கஞ்சா வியாபாரம் இல்லாமல் இருந்திருந்தா இன்னத்துக்கு ஒரு உயிர் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அது இன்னொன்று வந்து கரூர் சம்பவம் அப்ப கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக ஓடி சென்றார். அங்க அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் காட்டினார். இப்ப எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல. கேட்டா சின்ன பிள்ளைங்க அப்படின்னாரு. அவர் துறையில தான் அவர் துறையில தான் ஒரு தப்பு நடந்திருக்கு. ஏன் அந்த அந்த அரசு பள்ளிக்கு வரவில்லை என்று தெரியவில்லை. அதே நேரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், சாரி, அந்த குடும்பத்துக்கு ஏன் ஒரு ஆறுதல் கூட சொல்லவில்லை அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, அந்த மக்களோட கோரிக்கை. சரிங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, உங்களோட அரசியல் எப்படி பண்றீங்க அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியுது. எப்படி பண்றீங்க நல்லா தெரியுது, பாத்துங்க. அதாவது நீங்க எல்லாரும் ஒரு ஓட்டாதான் பாக்குறீங்க, மக்களோட ஒரு உணர்வை பார்க்கல. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க உடனே அன்னைக்கு கரூர் சம்பவத்துக்கு மட்டும் வந்து மாட்டீங்க, தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு சம்பவத்துக்கும் நீங்க வந்துருப்பீங்க. ஆனா நீங்க வரவே இல்லை. காரணம், உங்களுக்கு தேவை ஓட்டு. இப்ப விஜய் வந்து எதிர்த்து பேசினாருன்னா அவரை வந்து நீங்க டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக அவர் எதிராக நீங்க வரீங்க. ஏன்? உங்க துறையில உள்ளதுதான், உங்க அரசு பள்ளி தான். அதான் அண்ணா மாதிரி, நல்லா கேட்டீங்கன்னா அண்ணா மாதிரி மேல்நிலை பள்ளி. அந்த பள்ளி மாணவருக்கு நடந்த கொடூரம். அதே பள்ளியில படித்த மாணவர்கள் அடித்து கொன்றனர். இப்பயாவது வாங்கி திறப்பீங்களா? மாண்புமிகு மதிப்புக்குரிய மானம் உள்ள நடிப்பு அரக்கன் உதவாநிதியின் ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே சொல்லி நினைக்கிறேன். அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அண்ணா அரசு மாதிரி மேல்நிலை பள்ளி. ஆனா பாத்தீங்கன்னா, ஆனா வந்து அது அரசு பள்ளி மாரி இல்லாம திமுகவோட அலுவலகம் போல் அந்த முகப்பு இருக்கிறது. நான் உள்ள போய் பார்க்கலங்க, வெளியில முகப்புல பாத்தீங்கன்னா தெரியும், திமுகவோட கட்சியில உள்ளவங்க புகைப்படம் மட்டும்தான் அங்க இருக்கும். இது நான் சொன்னது பொய்ன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்களே போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இந்த சம்பவம் நடந்ததை அப்படியே மூடி மறைக்கிறாங்க, அப்படியே மூடி மறைச்சு கொண்டு வராங்க. சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் போராட்டம் இன்று நடத்தினர், ஆனால் தீர்வு எதுவும் கிடைக்கவில்லை. இது அரசு பள்ளியா இல்ல திமுகவின் அலுவலகமா என்று தெரியவில்லை. அதே நேரத்தில் அந்த பள்ளி இருக்கும் பக்கத்தில் தான் பல சம்பவங்கள் நடக்கிறது. அதே பக்கத்தில் தான் கோவில் ஒன்று இருக்கிறது. பல சம்பவங்கள். இதற்கெல்லாம் என்ன சொல்ல போறீங்க இந்த அரசு?